சவுக்கு சங்கர் பேசினா ஒரு வீடியோ வச்சு நேற்றுக்கு முழுக்க எல்லாருமே சோசியல் மீடியாவில் ஒரு இரண்டு தரப்பாக பிரிஞ்சுக்கிட்டு பேசிட்டு இருந்தது, விவாதிச்சுட்டு இருந்த பார்த்துட்டு இருந்தோம். கூடவே இன்னொரு விஷயம் ரொம்ப விவாத பொருளா இருந்தது. என்ன அப்படின்னா, முக்தார் வந்து கேட்ட கேள்வியால கோபி நயினார் வந்து திக்குமுக்காடி போயிட்டார். அதாவது கோபியோட முகத்தில் கிழிஞ்சு போச்சு, இவர் வந்து ஒரு பிராமண கைக்கூலி அப்படிங்கிற மாதிரியான நிறைய திமுக காரர்கள், பெரியார் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் சொல்லக்கூடிய அவர்களை என்ன பண்ணாங்கன்னா இதை எடுத்து வைரலா பரப்பிட்டு இருந்தாங்க. திரும்ப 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 தனிநபர் தாக்குதலை ஈடுபடுறதுங்கிறது எந்த வகையிலையும் பகுத்தறிவும் கிடையாது, அவன் பெரியாரியவாதியும் கிடையாது, அவன் திராவிடத்தை உள்வாங்கினவனும் கிடையாது. பேட்டி கொடுக்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டது முக்தார். கோபி நயினார் அங்க போறார். கேட்கிற கேள்வி எப்படி இருக்கணும்? முதல்ல முக்தார் அப்படிங்கிறது அவர் ஒரு நபர் ஊடகவியலாளன் கிடையாது. இப்ப நான் வந்து ஒரு ஊடகவியலாளனா பத்திரிகையாளனா கிடையாது. நான் ஒரு கேமரா வச்சுக்கிட்டு எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை மக்கள்கிட்ட பகிர்றேன், என் கருத்தை தான் நான் பகிர்ந்துட்டு இருக்கேன். இப்ப நான் வந்து நான் வந்து ஒரு நிருபர், பத்திரிகையாளன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அது மக்களை ஏமாத்துற வேலை இல்லை. சரி, ஓகே, இருக்கட்டும். அவரு சத்தியம் தொலைக்காட்சியில எல்லாம் இருந்திருக்கிறாரு, நெறியாளர், ஊடகவியலாளர்னு கூட வச்சுப்போம். ஊடக துறையில நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தரம் கெட்டு பேட்டி அளிக்கக்கூடிய நபர்கள்ல முதல் பட்டியலில் தமிழ்நாட்டுல முக்தாரை வச்சுக்கலாம். ரொம்ப இழிவான கொச்சையான கேள்விகளை அவர் கேட்கறதும், ஆஹ் தேவையில்லாம வார்த்தைகளை புடுங்குறதும், ஒரு அஞ்சு மணி நேரம் ஷூட் பண்ணி அதுல ஒரு முப்பது நிமிஷத்துக்குள்ள அல்லது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள சுருக்கி இவருக்கு என்ன தேவையோ, பல மீடியாக்கள் அப்படிதான் பண்றான். இவர் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போய் இவருக்கு தேவையான விஷயத்தை மட்டும் வாங்கிக்கிட்டு அவங்களை வந்து கொச்சப்படுத்துறது இவரோட தொடர்ச்சியான வேலைகளாவே இருந்திருக்கு. குறிப்பா சீமான் விஷயத்திலையும் அப்படித்தான் நடந்தது. விஜயலட்சுமிக்கு ஆதரவாக வீடியோ போடுறேன்னு சொல்லிக்கிட்டு விஜயலட்சுமிக்கு பெருசா நன்மை ஏற்படுற மாதிரிலாம் அந்த வீடியோ கிடையாது. சீமானை டார்கெட் பண்ணி சீமானை கொச்சப்படுத்தணும், அவ்வளவுதான். கோபி நயினார் போன பேட்டியில அந்த அந்த ஷார்ட் வீடியோ மாதிரி ஒண்ணு பகிர்ந்தார்ல, நேற்று கூட வைரலா பகிர்ந்துட்டு இருந்தாங்கல்ல. என்ன அப்படின்னா, tirumavalavan உக்கு கோபி நாயர் துரோகம் பண்ணிட்டாரு, tirumavalavan ஐ யாரும் புடுங்க முடியாது. அதாவது என்னன்னா, இதுதான் தற்குறித்தனம் அப்படிங்கிறது. இப்போ திருமாவுக்கு எதிராக கோபி நாயனாரை கொண்டு நிறுத்துறது. இப்ப திருமாவுக்கு திருமாவை பகைக்கிறதுக்காக, திருமாவை பழி வாங்குறதுக்காக தான் இவர் வெளியே போனாரு. அதாவது ஆதவ அர்ஜுனா மாதிரி இவர் ஒரு துரோகி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பண்றாரு. முதல்ல ஆதவ அர்ஜுனாவும் துரோகம் பண்ணல, ஒரு கட்சியில இருக்கிறாரு, கட்சியோட நிலைப்பாட்டுக்கு எதிராக ஒரு வேலை செய்யறாரு, அது கட்சி தலைமைக்கு பிடிக்கல, அவங்க கொஞ்ச நாள் வெளியே வைக்கிறீங்க, ஆறு மாசம் வெளியே இருப்பா புரிஞ்சுட்டு உள்ள வாங்குறாங்க. அவர் திரும்ப திரும்ப விஷயத்த பண்றாரு. ஆஹ் ஆதவ அர்ஜுனா என்ன பண்றாரு, என்னால இங்க இருக்க முடியாது, நான் தனியா போறேன்னு சொல்லிட்டு போறாங்க. கட்சியில சேர்ந்த பிறகு போய் தவெக கட்சி தமிழக வெற்றி கழகத்துல விஜய் கூட சேர்ந்த பிறகு வாழ்த்து வாங்குறதுக்கு திருமா கிட்ட வந்தாரு, திருமாவும் வாழ்த்து சொல்லி அனுப்புறாரு. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, திருமாக்கு எதிராக ஆதவ அர்ஜுனாவை நிறுத்துறது, திருமாவுக்கு எதிராக கோபி நாயனார் நிறுத்துறது. முதல்ல முக்தாருக்கு எவ்வளவு மட்டமான புத்தி பாருங்க. திருமாவுக்கு எதிராக இவங்களெல்லாம் நிறுத்துறதா? திருமா யாரை எதிர்த்து களமாடுறாருன்னு தெரியாதா? பார்ப்பனையத்தையும் முதலாளித்துவத்தையும் அரசியல் ஆதிக்க வர்க்கத்தையும் தொடர்ச்சியாக சாதியவாதிகளையும் மதவாதிகளையும் சமரசம் இல்லாம எதிர்க்கிற ஒரு ஆளை திருமாக்கு எதிராக வேலை செய்யறாரு ஆதவர்ஜுனா, திருமாக்கு எதிராக துரோகம் பண்றாரு கோபி நயினார். என்னது மட்டரகமான புத்தி? இதை நிறைய பேரு அதை பகிர்ந்துகிட்டு கோபி நயினாரின் முகம் கிழிந்தது. முதல்ல இப்படி கேள்வி கேட்கறவங்களோட முகத்திரை கிழிஞ்சிட்டு இருக்கு, அது பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சமத்துவம், சகோதரம், பகுத்தறிவு அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்களே, திடீர்னு இவங்க முகமெல்லாம் எப்படி வெளிப்படுதுன்னா அப்பட்டமான சாதி ஆணவம் பிடிச்ச தற்குறிகளாக அவங்களோட முகம் வெளிப்படுது. தொடர்ச்சியாக பார்ப்பனர்களை மட்டுமே குறி வச்சு பேசுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் முதன்மையானது, அதுதான் ஆணிவேர். அதை எதிர்க்கிறதும் சனாதனத்தையும் பார்ப்பனத்தையும் எதிர்க்கிறது தான் சரியான பார்வை. ஆனா இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா அப்படியே நாசுக்கா முதலாளித்துவத்தை விட்டுறாங்க விட்டுறாங்க. கார்பரேட் பக்கம் இவங்க தலை சாய்க்கிறதே இல்லை. மாறா என்ன பண்றாங்க, நாலு வர்க்கம் அது மாநில ஆட்சி, அது அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கார்பரேட்டுகளுக்கு ஒரு கைப்பாவையாக ரெண்டு வேலை செய்யறாங்க. நாலு வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்த, ஏன் கேள்வி கேட்கல அப்படிங்கிறாங்க. அப்ப கோபி தெளிவா சொல்றாரு, நாலு வருஷம் அவன் நிலத்துல கை வைக்கல, இப்பதானே அந்த மண் எடுக்கிறான். அவன் எப்ப மண் எடுக்கிறானோ, மக்கள் எப்ப போராட்ட காலத்துக்கு வர்றாங்களோ, மக்கள் எப்ப எப்ப பாதிக்கிறாங்களோ அப்பதான் அவன் பக்கமா நின்று பேச முடியும். ஒரு பஞ்சாயத்து ஒரு அறையில ஒரு சமுதாய கூட்டத்துல மக்கள் எல்லாம் கூடி இருக்கிறாங்க, ஒரு நூறு பேரு. காவல்துறை அவங்களை அடிச்சு வலுக்கட்டாயமா கொண்டு போய் மண்டபத்துல அடிச்சு வழக்கு போடுது. இதை பார்த்துட்டு என்னால் எப்படி சும்மா இருக்க முடியும் அப்படின்னு கோபி வைக்கிறாரு. ஒரு தர்க்க ரீதியான கேள்வியை கூட கேட்காம அது எப்படி வேங்க வேங்க வயலுக்கு போனியா அப்படின்னு முக்தாரு யாரை பார்த்து கேட்கிறாரு? vck கட்சியை சேர்ந்த ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபரை பார்த்து கேள்வி கேட்கிறார். இதை நீ திக காரனை பார்த்து கேட்டிருக்கணும், பெரியார் அமைப்பினர்களை பார்த்து கேள்வி கேட்டிருக்கணும், திமுக காரனை பார்த்து கேள்வி கேட்டிருக்கணும், அதிமுக காரனை பார்த்து கேள்வி கேட்டிருக்கணும், காங்கிரஸ், பிஜேபி, இன்னும் எத்தனை கட்சிகள் இருக்குதோ அவங்கள பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியை ஏற்கனவே சாதி ஒழிப்பு களத்திலையும் தீண்டாமை ஒழிப்பு களத்திலையும் இருக்கக்கூடிய நபர்களையே பார்த்து அது என்ன ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுறவன் தான் போயிட்டு இருக்கணுமா, அது என்ன நேர்ந்துகிட்டு இருக்காங்களா விசிகாவை? விடுதலை சிறுத்தைய இந்த பிரச்சனைக்கு மட்டும் தான் தலையிடணும், கார்பரேட் செய்யக்கூடிய ஊழலை பத்தியோ இல்லது அரசியல் ஆதிக்க வர்க்கம் செய்யக்கூடிய மக்கள் விரோதத்தை பத்தியோ நீங்க பேசக்கூடாது அப்படின்னு ஏதாவது பட்டயம் எழுதி கொடுத்துருக்காங்களா? அதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். விசிகாவை இந்த வேலை மட்டும் நீங்க செய்யுங்க அப்படிங்கிற அழுத்தத்தை எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா பல வழியில கொடுக்குறாங்க. முக்தாரை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறன்ற பேர்ல அண்ணாமலை கிட்ட நான் நீ காசு வாங்கினது தெரியும், இலா கணேசனை பார்த்தது தெரியும், தமிழிசை சமுத்திரராஜனை பார்த்தது தெரியும். அரசியல் இருக்கிறவ எல்லாரும் சந்திக்க தான் தெரியும். அரசியல் இருக்கிறவ எல்லாத்தையும் சந்திப்பான், நண்பர்களாக தான் இருப்பாங்க. என்ன அருவா கம்ப தூக்கிட்டு சண்டை போடணுமா என்ன? முக்தாருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா தெரிஞ்சிருந்தா அந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்க மாட்டார். ஆர் எஸ் எஸ் ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுத்தது எம்ஜிஆர் அவர்கள். எந்த எம்ஜிஆர் அவர்கள்? அண்ணாவை தலைவராக தலைவராக ஏத்துக்கிட்ட எம்ஜிஆர் அவர்கள். அண்ணா யாரு? பெரியாரை தலைவராக ஏத்துக்கிட்ட ஒரு தலைவன். இப்ப இவங்க இந்த வம்சாவளியை சேர்ந்த இந்த பிராமண எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்புன்னு வந்தாங்கல்ல, இவங்க தான் ஆர் எஸ் எஸ் உள்ள விட்டது.
பிஜேபி ஆ ஊன்றாங்கல்ல, பிஜேபி உள்ள வந்துடும் உள்ள வந்துடும்னு. இந்தியாக்குள்ளவே பிஜேபி உள்ள வர்றதுக்கு காரணம், இந்தியாக்குள்ளவே இல்லாம இருந்த பிஜேபி, ஆட்சி அதிகாரத்துக்கே வர முடியாது இருந்த பிஜேபியை பட்டுக்கம்பளம் விரிச்சு வரவேற்று ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சது திமுக. இதெல்லாம் பேசாம நாசுக்கா அப்படி விட்டுட்டு மக்களை பாதிக்கப்படுறான், நிலத்தை பட்டா கொடுங்க நான் கொடுக்க மாட்டேன், நீ பட்டா வாங்கி கொடுத்தியா அப்படிங்கிறான். இது என்ன வகையான கேள்வி புரியல. இதுக்கெல்லாம் திமுக காரங்களும் திராவிட இயக்க தோழர்கள்லாம் நீங்க அதுக்கு ஃபயர் விடுறீங்கள, அசிங்கமா இருக்குப்பா. நெசமா சொல்றேன், அசிங்கமா இருக்கு, அருவருப்பா இருக்கு பாக்க. முட்டு கொடுக்கலாம், இவ்வளவு அநாகரிகமா கீழ்த்தரமா இறங்கிலாம் முட்டு கொடுக்க கூடாது. கோபி நயினார் போராடுறாரு, உடனடியாக கம்யூனிஸ்ட் தோழர்கள் என்ன பண்றாங்க, தோழர் உங்களுக்கு உதவி வேணுமா அப்படின்னு கேட்கறாங்க. இதை யார் சொல்றது? கோபி நயினார் சொல்றார். ஏன் சொல்றாரு? நான் மக்களுக்காக போராடுறேன், அதிகார வர்க்கத்துக்கு எதிராக போராடுறேன், முதலாளித்துவத்துக்கு எதிராக போராடுறேன், கார்பரேட்டுக்கு எதிராக போராடுறேன். இதுக்கெல்லாம் எதிராக உருவாக்கப்பட்டது அந்த திராவிட அமைப்பு. அந்த அமைப்பு என் கூட சேர்ந்து போராடுவாங்கன்னு பார்த்தா எனக்கு எதிராக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. மதிவதினி ஏன் நீங்க எதிர்த்து பேசுனீங்க அப்படிங்கிறார். நான் மதிவதினி தனி நபரை பேசல. சரி, இப்ப நாம கேட்கிறோம், ஆஹ் கோபி நாயர் என்ன சொல்றாரு? நான் ஆண் பெண்ணுலாம் பார்க்க மாட்டேன், நான் ஒரு அரசியலா பாக்குறேன். இப்போ அதாவது ஆண் பெண் சமத்துவத்தை நான் பாக்குறேன், அப்புறம் பெண் அப்படின்னு நான் கீழெல்லாம் வைக்க தேவையில்லை அப்படின்னு சொல்றாரு. இப்ப நாமே ஒரு பார்வை வைக்கலாம். சரி, அப்படி பேசினாதான் என்ன? மதிவதினியை நோக்கி கேள்வி எழுப்புறது சரிதானே? மதிவதினி மேடையில உட்காந்துக்கிட்டு, டிபேட்ல உட்காந்துக்கிட்டு, கருத்தரங்குல உட்காந்துக்கிட்டு பார்ப்பனியத்தை பத்தியும் அல்லது அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய நபர்களை பத்தியும் பிஜேபியை பத்தியும் பிஜேபியில் இருக்கக்கூடிய நபர்களை பத்தியும் புள்ளி விபரத்தோட தங்களோட கருத்தை பதிவு பண்றாங்கல்ல, அதே கருத்தை அவங்க மேல இன்னொருத்தன் பதிவு பண்ணா அது வேண்டாம்னு சொல்றதுக்கு பேரு தான் ஆதிக்கம், ஆணவம். இது எப்படி விரோதமா மாறும்? ஒரு விமர்சனத்தை உள்வாங்க முடியாத எப்படி பண்ணி சமூக வேலை செய்வ? ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க, அது உள்வாங்க முடியாது, உடனே நீ வந்துட்டு ஆர்எஸ்எஸ் கைக்கூலி அப்படின்னு யாரை சொல்றாங்க? கோபி நாயனார். இப்ப கோபி நாயனாருக்கு அவன் கோபம் வருமா இல்லையா? அதுல ட்ரிகர் ஆகி அப்போ என்னையா நீங்க சங்கின்னு சொல்றீங்கன்னா அப்ப நீங்க தானே சங்கி. உழைக்க மக்கள் மக்களுக்கு ஆதரவா நான் போராடுறேன், அப்ப நீங்க எதிராக என்ன பாக்குறீங்க அப்படின்னா அப்ப நீங்க யாருக்கான எதிரிகள்? இந்த எளிய மக்களுக்கான எதிரிகள். யாருக்கு ஆதரவா நிக்கணும், யாருக்கு எதிராக நிக்கணும் அப்படிங்கிற புரிதல் பெரியாரோட முடிஞ்சு போச்சோ அப்படிங்கிற அச்சத்தை கோபி நயினார் வைக்கிறார். அதை பல தோழர்களும் அது உங்களோட முகத்துல கிழிஞ்சிருச்சு, பாத்துக்குங்க. சும்மா பெரியாரை போட்டா வச்சுக்கிறது, நமக்கு வந்து பெருசா சமூக நீதி சமூக நீதினு பேசுறது, சமூக நீதியோட அடிநாதத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட வந்து பேசுங்க. நான் பெரியாரை மட்டும் தூக்கி வச்சு பேசுற ஆள் கிடையாது, அம்பேத்கரை மட்டும் தூக்கி வச்சு பேசுற ஆள் கிடையாது, மார்க்சியத்தை மட்டும் தூக்கி வச்சு பேசுற ஆள் கிடையாது. எங்க எந்த குறைகள் நடந்தாலும் அதை சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பு சமூக தளத்துல இருக்கிற நம்மளோட பொறுப்பா இல்லையா?
முக்தார் இவ்வளவு கேடு கட்டத்தனமா ஒரு விஷயத்த பண்றாரு. அதுக்கு போய் முக்தார் ஒரு வீரமான நிருபர். எப்படி வீரமான நிருபர்? அந்த வீரமான நிருபர் தான் மதன் அப்படிங்கிற ஆர் எஸ் எஸ்ல பயிற்சி பெற்ற இரண்டாம் ஆண்டு ஆர் எஸ் எஸ் முகாம்ல கலந்துகிட்ட பத்திரிகையாளராக இருந்த மதன் நடத்தின ஒரு அண்டர் கிரவுண்ட் ஆபரேஷன்ல போய் சிக்கிக்கிட்டு பணம் வாங்கி ஆர் எஸ் எஸ் சொல்ற மாதிரி கேட்கிறேன், ஆர் எஸ் எஸ்க்காக நான் பேசுறேன், ஆர் எஸ் எஸ்க்கு எதிராக நான் பேச மாட்டேன் அப்படின்னு இஸ்லாமியராக இதுல என்ன முக்தார்லாம் இஸ்லாமியன் கணக்கெல்லாம் சேர்க்கவே முடியாது. எப்படி சேர்க்க முடியும்? அது என்ன இஸ்லாமிய அந்த போர்வையில ஒளிஞ்சிக்கிறதா? ஆ நான் இஸ்லாமியன் என்ன கேலி பண்ணிட்டாங்க, கிண்டல் பண்ணிட்டாங்க. ஏன் கோபி நாயனார் வேங்கைவயலுக்கு போனோம், அவர் எதுக்கு போனோம்? அது என்ன ஒடுக்கப்பட்ட மக்கள் அனாதைகளா? சொல்லுங்க, அனாதைகளா? கேள்வி கேட்க யாருமே கிடையாதா? அப்போ எவன் பாதிக்கப்படுறானோ அவனே தனக்கான உரிமையை பேசணுமா? அவனே அவனுக்கான கேள்வியை எழுப்பிக்கணுமா? ஒருவேளை அப்படி எழுப்புனா என்ன பண்றாங்க? ஆஹ் பாத்தியா பாத்தியா இது வந்துட்டு ஒரு காழ்ப்புணர்ச்சியில பேசுறாங்க அப்படின்னு. திமுக கூட்டணியில் தானே vck இருக்கு. இந்த இந்த நான்கு வருடங்கள்ல தான் எப்பவும் இல்லாத போல விடுதலை சிறுத்தை கட்சி கொடிகிற கம்பத்தை பிடுங்கி எறிஞ்சிட்டு இருக்குது இந்த அதிகார வர்க்கம். இதை பத்தி முக்தாருக்கு என்ன கவலை இருக்கு? என்ன அக்கறை இருக்கு? கோபி நாயனார் திருமாவுக்கு எதிராக குரல் எழுப்பல, விசிகாவுக்கு எதிராக குரல் எழுப்பல. மாறா உள்ளா இருக்காரோ வெளியா இருக்காரோ, அந்த மனிதன் உள்ள இருக்கும்போது எப்படி இருந்தாரோ அதே மாதிரி வெளியே இருக்கான். அறம் படம் எப்படி எடுத்த நீ? அஞ்சு லட்சம் ரூபாய் காசு வாங்கி தான் எடுத்த, அப்படி இப்படி. சரி, அதெல்லாம் தெரிஞ்சுதான் திராவிட கழகத்துல கூப்பிட்டு விருது கொடுத்தாங்களா? ஆர் எஸ் எஸ் கிட்ட காசு வாங்கி தெரிஞ்சும் கொடுத்தாங்களா? இது கேவலமான மட்டரகமான பார்க்கவே அருவருப்பான, அது அது எப்படின்னு தெரிஞ்சுக்கல. இப்போ என்ன முக்தாரை விட யாரை பார்த்தா எனக்கு ரொம்ப அச்சமா இருக்கு அப்படின்னா, அது கீழே கமெண்ட் போடுறாங்கல்ல திமுக தோழர்களும் திக தோழர்களும் மற்ற பெரியாரியா அமைப்பை சேர்ந்த தோழர்களும் என்ன பண்றாங்கன்னா, நீலச்சங்கி அப்படின்னு சொல்றது, அல்லது சங்கி அப்படின்னு சொல்றது, ரொம்ப ரொம்ப கொச்சையான வார்த்தைகளை சொல்றது, முகத்தை கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றது. யாரோட முகத்தை கிழிஞ்சிருக்கு? இந்த சாதிய சமூகத்துல சாதி எதிர்த்து களமாடாம இந்த மக்கள் ஒடுக்கப்படும் பொழுது, மீண்டும் மீண்டும் ஆணவ படுகொலை செய்யும் பொழுது அவங்களுக்கு குரல் கொடுக்காம நாசுக்கா பிஜேபியை பத்தி மட்டுமே பேசிட்டு தங்களோட அரசியல் லாபத்தை. இன்னொன்னு மதிவதனி சமீபத்துல சொன்ன கருத்து உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆமா, திமுகவுக்கு நான் முட்டு கொடுக்குறேன், திமுகவுக்காக தான் நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஆணவம். பெரியாரிய கருத்துக்கு எதிரான கருத்து மதிவதனி வச்சது. பெரியார் எப்பவுமே ஆளும் வர்க்கத்துக்கு எதிராகத்தான் குரல் எழுப்புவார். அது யாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி. திமுக ஆட்சி காலத்திலேயே காமராஜரை ஆதரிக்கணுங்கிற நிலைப்பாட்டை அவர் எடுத்த காரணம் என்ன அப்படின்னா, இந்த மண்ணை வந்து தமிழன் தான் ஆளணும் அப்படிங்கிறது. அப்போ நீ என்கிட்ட இருந்து போனியா அல்லது என்ன தலைவனா ஏத்துக்கிட்டியா, என்னோட சிஷ்யனா தொண்டனா, அதெல்லாம் விட்டுட்டு நீ ஆட்சியாளனா இருக்கிற, அதிகாரத்துல இருக்கிற, அப்ப உன்னை எதிர்த்து தான் நான் கேள்வி கேட்பேன்னு சொன்னதே பெரியார். இப்ப அந்த வழியில வந்தவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, கோபி நாயனாரை புடிச்சுக்கிட்டு தூங்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இது எந்த வகையான மனநிலை சொல்லுங்க? அருவருப்பு இல்லையா உங்களுக்கு எல்லாம்? அசிங்கமா இருக்கு.
சமூக வலைதளங்கள இது இவனுக்கு இவனுங்க ஏதோ பெரிய அறிவாளி மாதிரியும் மற்றவங்க ஏதோ அது நீல சங்கி. அந்த வார்த்தை பாருங்க. அது சில தோழர்கள்லாம் கடந்த முறை நம்ம வீடியோ போட்டிருக்கும் போது போலி திராவிட சங்கி, அந்த கருப்பு சங்கி அப்படின்னு ஒரு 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 வார்த்தையை நான் பயன்படுத்தினேன். சில தோழர்கள் எனக்கு அழைச்சே பேசினாங்க, தோழர் நீங்க வந்துட்டு திராவிட சங்கின்னு சொல்லாதீங்க, போலி திராவிட சங்கின்னு சொல்லுங்க, ஏன்னா அந்த வார்த்தை என்ன சரியா இருக்கும். இப்ப அந்த தோழருக்கு என்ன புரிஞ்சிருக்கு அப்படின்னா, உண்மையாகவே பெரியாரியத்தை திராவிடத்தை சரியா பேசக்கூடிய தோழர்கள் ஒடுக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா நிற்பாங்க. அதை பத்தி பேசாம திமுகவுக்கு நாங்க முட்டு கொடுக்கறதுக்கு தான் நாங்க இருக்கிறோம், அதுக்கு தான் இயக்கம் வச்சு நடத்துறோம் அப்படின்னா அப்போ உங்களோட நோக்கம் என்னவா இருக்குன்றது இங்க ஒரு கேள்வியாகுது. அம்பேத்கர் படத்தையும் பெரியார் படத்தையும் ஒரே சுவரொட்டியில் வச்சு ஒரே மேடையில பேசக்கூடிய ஒரு அழுத்தமான ஒரு பயணத்தை துவங்கி வச்சது விடுதலை சிறுத்தை அமைப்பு. தோழர் திருமா அவர்களோட ஒரு அந்த அந்த முனைப்பின் காரணமாகத்தான் இன்னைக்கு வந்துட்டு எல்லா vck தோழர்கள் வீட்டிலையும் பெரியார் இருக்கிறாரு. அவங்க எல்லா உணர்வுகளையும் கருத்தியலையும் அம்பேத்கரோடு பெரியாரை வந்து கலந்து வச்சுட்டாங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மீண்டும் மீண்டும் பெரியார் வேற அம்பேத்கர் வேற தொடர்ச்சியாக ஒரு இடத்துல கூட பெரியாருக்கு அம்பேத்கர் முரண்படல, அம்பேத்கருக்கு பெரியார் முரண்படல. இரண்டு பேரும் அவரவர் பாணியில மக்கள் பணி செஞ்சாங்க. இரண்டு பேருமே மனித குலத்தோட விடுதலைக்காக தான் போராடினாங்க. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா திமுகவை காப்பாத்துறது மட்டுமே தங்களுக்கான கொடுக்கப்பட்ட அஜெண்டாவா? இப்போ திமுக அப்படிங்கிறது ஒரு கார்பரேட் நிறுவனம் தானே, அது கட்சி அவ்வளவு பெரிய அரசியல் கட்சி தானே. அப்போ இதுக்கு நீங்க முட்டு கொடுப்பீங்க அப்படின்னா நாளைக்கு அதிமுக காரன் காசு கொடுத்தா அவனுக்கு முட்டு கொடுப்பீங்களா? அப்ப பிஜேபி காரன் காசு கொடுத்தா அவனுக்கு முட்டு கொடுப்பீங்களா? அப்ப சனாதனத்தை ஒழிக்கிற இடத்துல திமுக இருக்கு அப்படின்னா மதுரை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன? நாங்களும் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொன்னார்ல, அவர் எதிர்த்து நீங்க களமாடின ஆட்டம் என்ன? ஒரு ஆட்டமும் இல்லை. திமுக அமைச்சராக இருந்த ஒரு ஆளு இங்க நடக்கிறது ராமராஜ்யம் தான், நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க, இங்க அந்த ராஜா ராஜ்யம் தான் நடக்குதுன்னு சொன்னாரு. சோசியல் மீடியாவில் ஏதாவது கண்டனங்கள், கண்டன குரல்கள் அல்லது திமுக தலைமை அவர் மீது ஏதாவது நடவடிக்கை? ஒரு நடவடிக்கையும் கிடையாது. அறநிலைத்துறை அமைச்சர் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்தை தான் கவனிக்கணுமா ஒழிய காவி துணியை போட்டுக்கிட்டு கோயிலுக்குள்ள கும்பிடு போட்டுட்டு இருப்பாங்களா? சேகர் பாபு பண்ற இந்த வேடிக்கையான கேவலமான விஷயத்துக்கெல்லாம் திக காரங்களை என்ன பதில் சொல்றீங்க? திமுக இருக்கிற நான் பண்ற வேலையா அது? இல்ல இல்ல, அது பக்தி, அது தனி மனித உரிமை, தனி மனித சுதந்திரம், அதை நம்ம கொச்சப்படுத்த விரும்ப முடியாது. அதே மாதிரி தான் எல்லாரும் கோயிலுக்கு போறோம், அதை பத்தி எப்படி கொச்சப்படுத்துறீங்க? அதை பத்தி எப்படி கேள்வி கேட்பீங்க? அப்ப திமுக இருக்கிறோம் என்ன வேணாலும் பண்ணிடலாம், அதை நாங்க கேள்வி கேட்க மாட்டோம். திமுக வெளியே எவனாவது ஒருத்தன் பண்ணான்னா அதை நாம கேள்வி கேட்போம். ஏன்னா பிஜேபி காரன் பாசிஸ்டா? அவனா பாசிஸ்ட்? அப்ப தமிழ்நாட்டுல நடக்கிற அயோக்கியத்தனத்துக்கெல்லாம் நம்ம அது பேர் கிடையாது, அதுக்கு என்ன? அதான் கோபி முன்னாடி வச்ச கேள்வி. அப்போ கோபி நயினாரை ஒடுக்குவதற்கும் அவரோட அந்த பயணத்தை கொச்சப்படுத்துறது என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற அந்த பயணத்துலதான் முக்தாரை இழுத்து விட்டு இந்த மாதிரி கேவலமான கேள்வி கேட்டு, அது எவ்வளவு பெரிய ஆணவம் பாருங்க. இது வேற ஏதாவது தலைவன் வந்து வேற ஏதாவது கட்சிக்காரன் வந்து பேட்டி எடுத்துட்டு அவன் பேச முடியாது போகும்போது கால் மேல் கால் போட்டுக்கிட்டு திமுறா ஆணவத்தோட இதுக்கு கீழே ஆட்டின்னு விடுறான்.
இது கேடு கெட்ட அரசியல் புரிதல். நீ பெரியாரியா வாதியாரு, எந்த கருமமும் இரு. ஒருத்தன் ஒரு அரசியல் ரீதியாக கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல கேள்வி கேட்காம அவனை சாதியை அடையாளப்படுத்தி மிக மட்ட ரகமா அவனை வழிநடத்தி அமுச்சு விட்டுருக்கான். உங்க மனசு அதுக்கு வருத்தப்பட்டிருக்கணும், கோபப்பட்டிருக்கணும். நீங்க முத்தாரை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கணும். மாறா அந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்றீங்க. இது முக்தாருக்கு எப்படி இருக்கு? ஆஹா, நம்ம ஆர் எஸ் எஸ் கிட்ட காசு வாங்கும் போது இவங்க எந்த என்ன கேள்வியும் கேட்கல. தேவையில்லாம மதுவதனிக்கு எதிராக எதிராக இந்த இந்த பிரச்சனை திருப்பது இருக்குல்ல. முதல்ல தீக்காக்காரங்க நீங்க இருக்கீங்களே, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? ஆணும் பெண்ணும் சமம் சமம்னு சொல்றீங்கல்ல, எப்படி ஒரு பெண்ணை பார்த்து இந்த கேள்வி நீங்க கேட்கலாம் அப்படின்னு எப்படி நீங்க கேட்கலாம்? அதை எப்படி சொல்லலாம்? ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருந்தா, ஒருவேளை மதிவதனியை தான் அவர் கேட்டிருந்தாருன்னா அப்படி கேட்கல. மீண்டும் மீண்டும் சொல்றோம், கோபி நாயனார் அந்த மக்களுக்கான நில உரிமைக்காக போராடுறாரு, நாங்க கூட வரும் தோழர் அப்படின்னு கம்யூனிஸ்ட்காரன் சொன்னாங்கல்ல. அந்த கம்யூனிஸ்ட்காரன் கடலூர் மக்கள் வந்துட்டு இருநூறு ஆண்டுகளாக வாழ்ந்த ஒரு மண்ணை விட்டு அடிச்சு துரத்தாங்களே காவல்துறை. எந்த காவல்துறை? தமிழ்நாடு காவல்துறை. தமிழ்நாடு அரசு யாரு உட்காந்துட்டு இருக்காங்க? திமுக உட்காந்துட்டு இருக்கு. அப்ப அந்த காவல்துறை யாரோட காவல்துறை? திமுகவோட காவல்துறை. அந்த காவல்துறை கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருநூறு வருடங்கள் வாழ்ந்த அந்த மக்களை அடிச்சு விரட்டி நூறு பேர் மேல வழக்க போட்டு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி யாரோட கூட்டணியில் இருக்குது? திமுக கூட்டணி தானே. அவன் போய் போராடிட்டு இருக்கிறான். நீங்க ஏன் போராடிட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனை? ஓ, இருநூறு வருஷம் வாழ்ந்துட்டு இருக்கானா, கூப்பிடி அவனெல்லாம் நான் பட்டாத்தரேன்னு சொல்லிட்டு. இது என்ன கூட்டணி தர்மம்? எது கூட்டணி தர்மம்? போராடுற மேலே வழக்க போடுறதா? பாதிக்கப்பட்டவனை கேள்வி கேட்கறதா? அசிங்கமா இல்லையா அது? இதே முக்தார் அந்த தீக்காக்காரங்களை பார்த்து கேள்வி கேட்கணும், அல்லது மதிவதனை நோக்கி கேள்வி கேட்கணும். ஏம்மா வேங்கையில பத்தி நீ என்னமா நினைக்கிற? இப்ப ஒரு பையனை நாங்குநேரில வெட்டினாங்களா, அதை பத்தி என்ன நினைக்கிற? சிவகங்கையில ஒரு பையனை வெட்டினாங்களா, அதை பத்தி என்னமா நினைக்கிற? மதுரையில ஒரு பையனை வெட்டினாங்களா, அதை பத்தி என்னமா நினைக்கிற? தூத்துக்குள்ள ரெண்டு பேரும் இரட்டை படுகொலை செஞ்சாங்களே, அதை பத்தி என்னமா நினைக்கிற? கேட்கணுமா இல்லையா? ஏமா குரல் கொடுக்கல, காசு வாங்கிட்டு ஆர் எஸ் எஸ் காரங்கிட்ட அப்படின்னு கேட்டுக்கணும்ல. அது என்ன ஒரு கம்யூனிஸ்ட்காரனையோ அல்லது இந்த vck காரனையோ பிடிச்சிக்கிட்டு அவன் மேல கொஞ்சம் கூட அச்சம் இல்லாம வழக்கு பதிவு பண்றதும், இந்த நான்கு வருடங்களை vck கட்சி கொடி மேல கை வைக்கிற நீங்க அதிமுக காலத்துல vck கொடியை யாருன்னா கை வச்சாங்கன்னா அப்படியே அந்த ஆதரவு குரல் எப்படி இருக்கும்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தாள் அப்படிங்கிறது. இப்ப நீங்க தான் ஆட்சியில் இருக்கீங்க. இப்ப vck கொடிக்கம்பத்துக்கும் விசிகாவோட பயணத்துக்கு யார் ஆபத்தா இருக்கா? உடனே தோழர் திரும்ப சொல்றது என்ன அப்படின்னா, இது ஒரு இக்கட்டான நிலை, நம்ம தாங்கி பிடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. இதுவே விமர்சனத்துக்குரியது. அது ஏன் ஏன் அளவுல திருமா அப்படிங்கிறவர் ஒரு கட்சியோட தலைவர், அவங்க கட்சி, அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவுல நம்மளுக்கு உடன்பாடு இல்லாம வேணா இருக்கலாம். ஆனா அவர் அப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு காரண காரணங்கள் இருக்கும். இவ்வளவு கசப்பு உணர்வோட ஒரு நீங்க ஆட்சியில் உட்காந்துருக்கீங்கன்னா அது அது என்ன வாங்கின மனநிலை? அதுக்கு இங்க பிஜேபி வந்து ஆண்டுட்டு போயிடலாம்ல. அது முக்தார் கூப்பிட்டாராமா, கோபி நாயனார் வந்துட்டு அப்படியே முகத்திரை கிழிச்சாராமா. என்னத்த முகத்திரை கிழிச்சாரு? என்னத்த முகத்திரை கிழிச்சாரு? ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்படும் போது நீங்க பண்ற டிராமா அல்லது நீங்க ஆவுன்னா போறது கோமா, கேவலமா இல்லையா? கோமாவில இருந்தீங்க.
சொல்லுங்க, கோமால இருந்தீங்க. நத்தம் கலவரத்தின் போது விசிகா தான் அந்த பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைக்குது. திராவிட இயக்க தலைவர் கி வீரமணி வந்து கலந்துக்கிறாரு. என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க அமைதியா இருங்க தோழர், இதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி களத்துல திகாக்காரங்க இறங்கி இருக்கணும். இறங்கல. கோகுல்ராஜ் படுகொலையில அந்த மிகப்பெரிய அநீதி நடக்குது. கம்யூனிஸ்ட் தோழர்களையும் விசிகா தோழர்கள் தோழர்களையும் கூப்பிட்டு நாங்க கூட இருக்கிறோம்னு சொல்லி கை கோத்து உட்காந்துருக்கணும். இவங்க மேடையை போடுவாங்களாமா, பத்தோட பதினொன்னு ஏறி உட்காந்துக்கிட்டு ரெண்டு வார்த்தை பேசிட்டு கீழே இறங்கி ஓடிடுவாங்களாமா. அப்ப தீகா அப்படிங்கிறதும் ஒரு கார்பரேட் இயக்கமா தான் இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்ற குற்றச்சாட்டு இது உறுதியாயிடுதா இல்லையா? உண்மையாகவே பெரியாரிய தோழர்களை இப்படி பார்க்கறது ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. அது ரொம்ப இது விரும்பல, நான் இந்த மாதிரி விஷயங்களை விரும்பல. அம்பேத்கருக்கு எதிராக பெரியாரை கொண்டு நிறுத்துறது அப்படிங்கிறது இது உண்மையாகவே தமிழ்நாட்டு அரசியலுக்கு இது உகந்ததா இருக்காது. பிஜேபியோட வளர்ச்சியும் சனாதனத்தோட வளர்ச்சியும் பார்ப்பனியத்தோட வளர்ச்சியும் தமிழ்நாட்டுல நாளுக்கு நாளுக்கு ஓங்கிட்டே போயிருக்கு. இதை எதிர்த்து களமாடுறதை விட்டுவிட்டு அவங்களுக்கு ஒரு தடையை போடுறது, முட்டை போடுறதை விட்டுவிட்டு யாரெல்லாம் சேர்ந்து பார்ப்பனியத்தையும் பிராமணியத்தையும் எதிர்க்கணுமோ அவங்களெல்லாம் பகையமா பாக்குறதுன்றது கொடூரமான ஒரு ஆதிக்க மனோபாவம். முக்தார் பெரிய ஊடகவியலாளனும் கிடையாது, ஆஹ் கோபி நாயனார் மிகப்பெரிய படைபலம் உள்ள ஒரு ஆகச்சிறந்த தலைவனும் கிடையாது. ஆனாலும் ஏன் கோபி நாயனாரை டார்கெட் பண்றாங்க அப்படின்னா, நிலத்துல உரிமை கேட்கிறான். நிலம் யாருக்கிட்ட இருக்கு இப்போ? இப்ப அடுத்து எங்க வருவீங்க? பஞ்சமி நிலத்துக்கு வருவீங்க. இப்ப பஞ்சமி நிலங்கள்லாம் யாருக்கிட்ட இருக்கு? இதுதான் பிரச்சனையே, இதுதான் பிரச்சனை. உண்மையாகவே பெரியாரிய தோழர்களும் பெரியாரிய உணர்வா உணர்வாளர்களும் திராவிட இயக்க தோழர்களும் உங்களோட கருத்துக்களையும் உங்களோட செயல்பாட்டுகளையும் மறுபரிசீலனை செய்யணும். இது தாழ்மையான வேண்டுகோளா அல்லது ஒரு பணிவான வேண்டுகோளாலாம் கிடையாது. உங்களுக்கான கடமையை நீங்க செஞ்சே ஆகணும். இல்லை அப்படின்னா காலத்திற்கும் உங்க மேல ஒரு அவப்பெயரை மக்களை சூட்டிடுவாங்க. அந்த நிலைக்கு பெரியாரிய உணர்வாளருக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதா என்னோட ஆதங்கமும் கூட. முக்தார் அவர் பெரிய அறிவு ஜீவி மாதிரி நடந்துட்டு இருக்கிறாரு. அவர் பேசக்கூடிய வீடியோக்களுக்கு பல்வேறு தரப்பட்ட பல இடங்கள்ல திமுக எதிராக பேசினா பிஜேபி காரன் கொண்டாடுறான், பிஜேபி எதிர்த்து பேசினா என்ன மற்றவங்களாம் கொண்டாடுறாங்க. இப்ப விசிகாவை எதிர்த்து பேசுறாரு அல்லது விசிகால இருந்த ஒரு ஒரு ஆகச்சிறந்த போராளியை சொல்றாங்க, நீங்கெல்லாம் கொண்டாடிட்டு இருக்கீங்கன்னா உண்மையாகவே இது மட்ட ரகமான மனநிலை.